ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நற்செய்தியாளரான புனித மத்தேயுவை, லேவியை ஆண்டவர் அழைக்கிறார். இந்த அழைப்பை பெற்ற லேவி தன்னுடைய சக வரி தண்டுபவரோடு விருந்துண்ண இயேசுவை அழைக்கிறார். அவரும் சென்று விருந்துண்ணுகிறார். இதை பார்த்த மதத் தலைவர்கள் சமுதாயத்தால் ஓரம் கட்டப்பட்ட, புறம் தள்ளப்பட்ட, சமுதாயத்தினுடைய மத சடங்குகளை மீறிய வரி தண்டுபவர்களோடு எப்படி ஒரு போதகர் உணவருந்தலாம்? அவர்களுடைய போதகர் அவர்கள் விதித்திருந்த சட்டத்தின்படி பாவிகள் என்று அவர்கள் சொல்லுகின்ற ஒரு கூட்டத்தோடு எந்தவித சகவாசமும் வைத்துக் கொள்வதில்லை. எனவே போதகராய் அவர்களால் கருதப்பட்ட இயேசுவும் அப்படிதான் இருக்க வேண்டும் என்று நினைத்தார்கள். இங்கே இயேசு கிறிஸ்து சாதாரண போதகர் அல்ல, அதிகாரம் கொண்ட புதிய போதனையை கொண்டவர். இவர் அனைத்தையும் நன்றாகவே செய்திருக்கின்ற ஒரு உயர்ந்த போதகர். கடவுள் தன் மக்களை தேடி வந்திருக்கிறார் என்று மக்களால் புகழப்பட்ட கடவுளின் திருமகன். கடவுள் மனித உருவில் வந்திருக்கிறார். எனவே அவர் கொடுக்கின்ற அருள் இந்த பாவிகளுக்கு. வரித்தண்டுபவரோடு அவர் உண்ணுவது என்பது அன்று அவர் காட்டிய அந்த பாசம் இன்றும் பாவத்தில் உழல்கிற எல்லாருக்கும் அவர் கொடுக்கின்ற அருளை சுட்டி காட்டுகிறது. இன்றும் என்றென்றும் உலகம் முடியும் வரை பாவிகள் மீது அவ்வளவு அன்பு வைத்திருக்கிறார், இரக்கம் கொண்டிருக்கிறார், இரக்கத்தோடு அவர் வாழ்கிறார். அவர் பாவிகளுக்கு எப்பொழுதும் இரக்கம் காட்டுவதை நிறுத்துவதில்லை.
அவர் தொடர்ந்து இரக்கம் காட்டுகிறார் என்ற செய்தியை சொல்லிக்கொண்டே இருக்கிறது. எனவே நாம் இயேசுவினுடைய பிரசன்னத்திலிருந்து எவ்வளவு தூரம் சென்றாலும், எவ்வளவு பாவிகளாக இருந்தாலும், எவ்வளவு மோசமானவர்களாக இருந்தாலும், அவர் தன்னுடைய இரக்கத்தை கொடுப்பதை மட்டும் எப்பொழுதும் நிறுத்துவதில்லை. அந்த இரக்கத்தை பயன்படுத்தி இயேசுவின் பக்கமாய் ஒவ்வொரு நாளும் நாம் திரும்ப அருள் வேண்டுவோம். எங்களை நேசிக்கின்ற விண்ணகத் தந்தையை உம்மை போற்றுகிறோம். அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். எங்களோடு நீர் பயணம் செய்கிறீர். உமக்கு நன்றி ஆண்டவரே. எங்களுக்கு தேவையான எல்லா அருளையும் கொடுக்கிறீர். எத்தனை விதமான அக்கிரமங்களையும் பாவங்களையும் நாங்கள் செய்தாலும் நீர் கருணையோடு இரக்கமாயிருந்து எங்களுக்கு அருளை கொடுக்கிறீர். நன்றி ஆண்டவரே. உமது அருளுக்காக நன்றி, உமது ஆற்றலுக்காக நன்றி. நீர் கொடுக்கின்ற தொடர் அருளினால் உமது அருளை நிறைவாக பயன்படுத்தி உம் பக்கத்தில் உம் அருகில் என்னாலும் வாழ வரம் தாரும். அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.